Thaiveedu, May மாதம் 2023. ஈழத்து மெல்லிசை பாடல்களின் பிதாமகன் எஸ்.கே. பரராஜசிங்கம். எழுதி வாசிப்பவர் வே. விவேகானந்தன். இலங்கையின் வடக்கே யாழ்ப்பாண குடாநாட்டில் செம்மண் வலயத்தினுள் அமைந்து பொருளாதார வளமும் கல்வி கலைகளில் செழிப்பும் மிக்க கட்டுவன் கிராமத்தை பூர்வீகமாக கொண்டவர் அமரர் எஸ்.கே. பரராஜசிங்கம் அவர்கள். இவர் திரு திருமதி கந்தையா சரஸ்வதி இணையருக்கு மகனாக 1936ஆம் ஆண்டு மலேசியாவில் பிறந்தார். தென்னாசியாவிலேயே முதலாவது வானொலி என பெயர் பெற்ற இலங்கை வானொலியில் ஈழத்து மெல்லிசை பாடல்களை தேடியும் இசையமைத்தும் பாடியும் காற்றலையில் தவளவிட்ட பெருமைக்கு உரியவர்களுள் இவர் முதன்மையானவராக கருதப்படுகின்றார். இவர் தனது ஆரம்ப கல்வியை மலேசியாவில் கற்றார். உயர்கல்வியை தெல்லிப்பளை யூனியன் கல்லூரியில் தொடர்ந்தார். அங்கு திறமை சித்தி பெற்று பட்டப்படிப்பினை மேற்கொள்வதற்காக சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் இணைந்து கொண்டார். அங்கு விலங்கியல் துறையில் சிறப்பு பட்டம் பெற்று விஞ்ஞானமானி பட்டதாரியாக இலங்கைக்கு திரும்பி 1958ஆம் ஆண்டு ஹட்டன் சென்ட் ஜோன்ஸ் பொஸ்கோ கல்லூரியில் விஞ்ஞான பாட ஆசிரியராக தனது பணியினை ஆரம்பித்தார். அப்பதவியில் 3 ஆண்டுகள் மட்டுமே பணியாற்றிய அவர் 1961ஆம் ஆண்டு இலங்கை வானொலியில் வர்த்தக சேவை பிரிவில் அறிவிப்பாளராக சேர்ந்து கொண்டார். எஸ்.கே. பரராஜசிங்கம் அவர்கள் இலங்கை வானொலியில் இணைவதற்கு இளமையில் இசைத்துறையில் அவர் கொண்ட ஆர்வமே முக்கிய காரணமாகும். பாடசாலை மாணவனாக படிக்கும் காலத்திலேயே பாடல்களை இராகத்தோடு பாடும் திறமையை அவர் இயல்பாக கொண்டிருந்தார். இசைத்துறையில் இவர் கொண்ட ஆர்வத்தினை அவதானித்த இவரது தந்தையார் சி. கந்தையா அவர்கள் இவரையும் இவரது சகோதரர் எஸ்.கே. மகேசன் அவர்களையும் அச்சுவேலியைச் சேர்ந்த பிரபல பாடகர் தம்பிமுத்து பாகவதரிடம் கர்நாடக இசை பயில அனுப்பினார்.
அவரிடம் இசை நுணுக்கங்களை கற்ற எஸ்.கே. பரராஜசிங்கம் அவர்கள் பின்னர் வட இலங்கை சங்கீத சபையின் ஆசிரியர் தராதர பத்திர பரீட்சையிலும் சித்தி பெற்றார். இவரது சகோதரர் எஸ்.கே. மகேசன் அவர்கள் வைத்தியத்துறையில் உயர்கல்வி கற்று வைத்திய கலாநிதியாக பணிபுரிந்தார். எனினும் இவர்கள் இருவரும் இணைந்து சிறந்த பாடகர்களாக பல மேடைகளையும் பரத நாட்டிய அரங்கேற்றங்களையும் அலங்கரித்தனர் என்பது தனிச்செய்தியாகும். வர்த்தக சேவையில் இணைந்து கொண்ட எஸ்.கே. பரராஜசிங்கம் அவர்கள் பல புதிய நிகழ்ச்சிகளை அறிமுகம் செய்து வர்த்தக சேவையினை மேலும் மெருகூட்டினார். இந்திய திரைப்பட பாடல்கள் மட்டுமே ஒலிபரப்பாகி வந்த அச்சேவையில் படைப்பாற்றல் திறமைகளை கொண்ட நேயர்களுக்கு களம் அமைத்து கொடுக்கும் வகையிலே உள்ளூர் சேவையில் ஒலி மஞ்சரி என்னும் நிகழ்ச்சியையும் ஆசிய சேவையில் வானொலி மஞ்சரி என்னும் நிகழ்ச்சியையும் அறிமுகம் செய்தார். நேயர்கள் பொது அறிவில் ஆர்வம் கொள்ளும் வகையில் விவேக சக்கரம் என்னும் பொது அறிவு நிகழ்ச்சியையும் நடாத்தி வந்தார். திரை இசைப்பாடல்களிலும் கர்நாடக சங்கீத இராகங்களை அவதானித்து அப்பாடல்கள் எந்தெந்த ராகங்களை அடிப்படையாக கொண்டு மெட்டு அமைக்கப்பட்டுள்ளன என்பதனை சாதாரண நேயர்களும் அடையாளம் காணக்கூடிய ஆற்றலை மேம்படுத்துவதற்காக திரை தந்த இசை என்னும் நிகழ்ச்சியை நடாத்தினார். வர்த்தக சேவையில் முதன் முதலாக ரசிகர்கள் முன்னிலையில் ஒளிப்பதிவு செய்யப்பட்ட ஆம் இல்லை பேச்சுத்திறன் போட்டியினை ஆரம்பித்து வைத்த பெருமையும் இவரை சாரும். இலங்கை வானொலியில் பல்வேறுபட்ட நிகழ்ச்சிகளை ஆரம்பித்தும் அறிமுகம் செய்தும் சிறப்பாக பணியாற்றிய பரராஜசிங்கம் அவர்கள் ஈழத்து மெல்லிசை பாடல்களை இலங்கை வானொலியில் அறிமுகம் செய்து வானலையில் தவளவிட்ட பெருமைக்கு உரியவராவார். திரு BH Abdul Hameed அவர்கள் கடந்த வருடம் எழுதி வெளியிட்ட வானலைகளில் ஒரு வழிப்போக்கன் அன்பு அறிவிப்பாளரின் அரை நூற்றாண்டு அனுபவ பதிவுகள் என்னும் நூலிலே ஈழத்து மெல்லிசையின் நதி மூலம் எஸ்.கே. பரராஜசிங்கம் என குறிப்பிட்டுள்ளார்.
மேலும் அவர் தனது நூலிலே இத்துறையில் உண்மையாக உழைத்தவர்கள் எவரும் முறையான பதிவுகளை செய்யாத காரணத்தினாலும் பிற்காலத்தில் வந்த சிலர் வெறும் நுனிப்புல் மேய்ந்து தவறான பதிவுகளை தந்துள்ளமையினாலும் அந்த வரலாற்றினை தெளிவாக பதிவு செய்வது அவசியமாகின்றது என குறிப்பிட்டு தனது நேரடி அனுபவத்தினை விவரித்துள்ளார். 1969ஆம் ஆண்டு மலிபன் பிஸ்கட் தயாரிப்பாளர்கள் குறுகிய நேர விளம்பர நிகழ்ச்சி ஒன்றை செய்ய விரும்பி காவலூர் ராஜதுரை அவர்களுடன் பரராஜசிங்கத்தை அணுகினர். கிராமிய பாடல்களுக்கு புதிய மட்டமைத்து வித்தியாசமான ஒரு நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என ஆர்வம் கொண்டிருந்த பரராஜசிங்கம் அவர்கள் அதற்கு பேராதரவு வழங்கினார். ஒவ்வொரு வாரமும் 3 பாடல்களை இசையமைப்பாளர் MK Rocksami அவர்களின் உதவியோடு 3 கலைஞர்கள் வழங்கும் பின்னணி இசையில் இணைந்து பாடி மலிபன் குரல் என்னும் நிகழ்ச்சியை நடாத்தி வந்தார். ஆரம்பத்தில் பரராஜசிங்கத்துடன் கோகிலா, சுபத்ரா சகோதரிகளும் இணைந்து பாடியிருந்தனர். மலிபன் குரல் முதலாவது நிகழ்ச்சியில் அரிசி பொதியோடு வந்தீரோ தங்கம், கிண்ணி போல் சந்திரரும் கிழக்கில் பார்த்த சூரியரும், தென்னை மரத்து பாலைக்குள்ளே இரண்டு தேரை இருந்து முழிக்குதுபார் ஆகிய பாடல்கள் ஒலிபரப்பாகின. இப்பாடல்களை ஈழத்து மெல்லிசை பாடல்களின் தொடக்கமாக கருதலாம். அக்கால பகுதியில் மெல்லிசை என்ற சொல் கூட இலங்கையில் வழக்கில் இருக்கவில்லை. தனிப்பாடல்கள் என்றே அழைக்கப்பட்டன. அவை பக்தி பாடல்களாகவோ பாரதியார் பாடலாகவோ தான் இருந்தன. இத்தகைய சூழ்நிலையில்தான் பரராஜசிங்கம் அவர்கள் நாட்டார் பாடல்களை தேடியும் இசையமைப்பாளர்களின் உதவியுடன் இசையமைத்தும் இசைக்கேற்ப பாடல்களை இயற்றக்கூடிய கவிஞர்களை நாடியும் ஈழத்து மெல்லிசை பாடல்களுக்கு உயிர் கொடுத்தார். அந்த வகையில் உருவாகிய பாடல்களில் ஒன்றுதான் சந்தனமேடை என் இதயத்திலே என்ற பாடல். இப்பாடலுக்கு இசையமைத்தவர் பாரிஸ் நகரில் வாழ்ந்து வந்த அமரர் MA Kulaseelanathan அவர்கள். அவரையும் இணைத்து SK Pararajasingam அவர்கள் பாடிய பாங்கு பலரையும் வெகுவாக கவர்ந்தது. இப்பாடல் வரிகளுக்கு சொந்தக்காரர் என் சண்முலிங்கம் அவர்களாவர்.
பரராஜசிங்கம் பாடிய அழகான ஒரு சோடி கண்கள் அம்புகள் பாய்ச்சி என் உளமெலாம் புண்கள் என்னும் பாடலும் மக்கள் மனதை தொட்ட பாடலாகும். இப்பாடலுக்கு ஒரு சுவையான வரலாறு உண்டு. எழுதியவர் பெயர் இல்லாமல் பத்திரிகையில் வெளிவந்த ஒரு பாடசாலை மாணவனின் கன்னிக்காதல் கவிதைக்கு MK Roksami இசையமைக்க பரராஜசிங்கம் அவர்கள் வானொலியில் பாடி வானலையில் தவளவிட அது பட்டி தொட்டியெங்கும் பரவி பிரபல்யமடைந்த பின்னரே அக்கவிதைக்கு சொந்தக்காரர் யார் என தெரிய வந்தது. அவர்தான் பசில் காரியப்பர். அறிவிப்பு துறையில் இருந்த பரராஜசிங்கம் அவர்கள் இசைப்பகுதியின் கட்டுப்பாட்டாளராக பொறுப்பேற்ற பின் முதல் ஈழத்து மெல்லிசை பாடல் தொகுதி கங்கையாளே என்னும் பெயரில் இசைத்தட்டாக வெளிவந்தது. மேலும் நவீனமயப்படுத்தப்பட்ட மயிலிட்டி தெற்கு கட்டுவன், வீரபத்திரர் வசந்தன் போன்ற ஈழத்தின் குறிப்பிடத்தக்க கலை முயற்சிகளின் உயிர் நாடியாகவும் அவர் செயற்பட்டுள்ளார். சமூக பண்பாட்டு கோலங்களை அடிப்படையாக வைத்து இலங்கை வங்கியின் ஆதரவில் அவர் நடத்திய இதயரஞ்சனி என்னும் சஞ்சிகை நிகழ்ச்சியின் மூலம் அவரது ஆளுமை மேலும் சிறப்பாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஈழத்து மெல்லிசை பாடல் வளர்ச்சிக்கு அவர் ஆற்றிய பணியை வியந்து ஈழத்து மெல்லிசையின் பிதாமகன் என பெருமையுடன் அழைக்கப்படுகின்றார். ஈழத்தின் இசை பாரம்பரியங்களையும் நடைமுறைகளையும் நன்கறிந்த எஸ்.கே. பரராஜசிங்கம் அவர்கள் கர்நாடக இசை புலமையுடன் பிற நாட்டு இசைகளின் ஞானமும் நுட்பமும் அறிந்தவராக விளங்கினார். அதனால்தான் எங்கெல்லாம் பிற நாட்டு இசை அழகுகளை கண்டாரோ அவற்றையெல்லாம் ஈழத்து தமிழ் இசைக்கு கொண்டு வர பெருமுயற்சி செய்தார். பல பரிசோதனை முயற்சிகளையும் மேற்கொண்டு ஈழத்து மெல்லிசையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு சென்றார். குறிப்பாக பிரபல பாகிஸ்தானிய இசையமைப்பாளர் சொஹைல் ராணா அவர்கள் உருவாக்கிய இசைத்தொகுதியில் இருந்த பாடல் ஒன்றின் மட்டு எஸ்.கே. பரராஜசிங்கத்தை கவரவே அவரது வேண்டுகோளுக்கிணங்க என் சண்முகலிங்கம் அவர்கள் குளிரும் நிலவினிலே என்னும் பாடலை இயற்ற சொஹைல் ராணாவின் இசை பின்னணியில் பரராஜசிங்கம் அவர்களே அப்பாடலை பாடி தானும் மகிழ்ந்து நேயர்களையும் பரவசப்படுத்தினார். 1972ஆம் ஆண்டளவில் வீணை இசை மேதை சிட்டிபாபு அவர்களின் மியூசிங்ஸ் ஆஃப் ஏ மியூசிஷியன் என்னும் இசை தொகுதியொன்று வெளியாகியிருந்தது. அந்த இசை தொகுதியில் இடம்பெற்ற வெட்டிங் பெல்ஸ் என்னும் பாடல் மட்டு பரராஜசிங்கம் அவர்களுக்கு மிகவும் பிடித்து போயிருந்தது. அவரது விருப்பத்துக்கு இணங்க அங்கயன் கைலாசநாதன் அவர்களின் வரிகளில் குமார் கனகரத்னம் அவர்களது தொழில்நுட்ப திறமையுடன் ஓ மணிக்குரல் ஒலித்ததே என்னும் பாடல் உருவாகியது. சிட்டிபாபுவின் அனுமதியுடன் பரராஜசிங்கம் அவர்களின் குரலில் அப்பாடல் வானலையில் தவழ்ந்து நேயர்களின் மத்தியில் பெரும் புகழ் பெற்றது. அக்கால பகுதியில் திருமண வைபவங்களில் இப்பாடல் பெரும்பாலும் இடம்பெறும். நாதஸ்வர கலைஞர்களும் இப்பாடலை விரும்பி வாசி. அக்கால பகுதியில் பிரபல சிங்கள பாடகர் விக்டர் ரத்நாயக்கா அவர்கள் இலங்கை வானொலி கலையகத்தில் ஏராளமான வாத்திய இசைக்கலைஞர்களை கொண்டு பாடல்களுக்கான பின்னணி இசையினை உருவாக்குவார். அவரிடம் BH Abdul Hameed அவர்கள் பின்னணி இசையை பெற்று பொப்பிசை பாடகர் AE மனோகரனின் வரிகளில் குமார் கனகரத்னம் அவர்களது தொழில்நுட்ப உதவியுடன் வயல்வெளியில் வளைந்து வளைந்து நடனமிடும் பெண்ணே என்னும் பாடலை பரராஜசிங்கம் அவர்களின் கணீர் குரலில் ஒலிபரப்பினார். எஸ்.கே. பரராஜசிங்கம் அவர்களின் பாடல்களால் கவரப்பட்ட BH Abdul Hameed அவரது பாடல்களை தேடி சேகரித்து பதிவு செய்து இசைக்களஞ்சியம் என்னும் நிகழ்ச்சியை ஒலிபரப்பி வந்தார். இதனை அவதானித்து வந்த விவியன் நமசிவாயம் அவர்கள் அந்த நிகழ்ச்சிக்கு நேரமும் ஒதுக்கி கொடுத்தார். இந்த நிகழ்ச்சியினை மேலும் மெருகூட்ட அப்போது பணிப்பாளராக இருந்த பொன்மணி குலசிங்கம் அவர்கள் தனியாக ஒரு வாத்திய குழுவினை அமைக்க உதவி புரிந்தார். இசையமைப்பாளர் அமரர் ஆர். முத்துசாமி அவர்களின் தலைமையில் வாத்திய குழு இயங்கியது. ஆரம்பத்தில் எஸ்.கே. பரராஜசிங்கத்துடன் இணைந்து திருமதி அம்பிகா தாமோதரம், திருமதி மீனா மகாதேவன் ஆகியோர் ஈழத்து பாடல்களை பாடியிருந்தனர்.
பரராஜசிங்கம் அவர்கள் தயாரிப்பாளராக பணியாற்றிய போது கட்டுப்பாட்டாளராக பணியாற்றிய விவியன் நமசிவாயம் அவர்களின் ஒத்துழைப்புடன் வத்தளையைச் சேர்ந்த வில்சன் என்பவரின் தண்டர் ஸ்பார்க்ஸ் குழுவினர் பாடிய துள்ளிசை பாடல்களையும் சேர்த்து கொண்டார். இதனை அறிந்த திருகோணமலை பரமேசு கோணி சகோதரர்கள் கொழும்பிற்கு வந்து வாத்திய கலைஞர்களின் உதவியுடன் 4 பாடல்களை ஒலிப்பதிவு செய்தனர். அப்பாடல்களும் ஈழத்து பாடல்கள் நிகழ்ச்சியில் சேர்த்து கொள்ளப்பட்டன. அவற்றுள் MP Paramesh அவர்கள் பாடிய உனக்கு தெரியுமா நான் உன்னை நினைப்பது என்னும் பாடல் பெரும் வரவேற்பை பெற்றிருந்தது. அடுத்த கட்ட வளர்ச்சியாக நித்தி கனகரட்னம் அவர்கள் யாழ் தினகரன் விழாவிலே சின்ன மாமியே உன் சின்ன மகளங்கே என்னும் பொப்பாடலை பாடி பின்னாளில் பொப்பிசையின் பிதாவாக அடையாளம் காணப்பட்டார். அவரை தொடர்ந்து சில்லையூர் செல்வராஜன், ஏ.இ. மனோகரன் போன்றவர்கள் அத்துறையில் உச்சம் பெற்றனர். இவ்வாறாக ஈழத்து பாடல்கள் துள்ளிசையாகவும் பொப்பிசையாகவும் பரந்து வளர்ச்சி பெற பிள்ளையார் சொல்லி போட்டவர் பரராஜசிங்கம் அவர்களே என்னும் பெருமை அவரை சேரும். இவ்வாறாக ஈழத்து மெல்லிசைத்துறையில் பல புதுமைகளை செய்த பரராஜசிங்கம் அவர்கள் பின்னாளில் சில மனக்கசப்பான அனுபவங்களுடன் வானொலித்துறையிலிருந்தும் ஓய்வு பெற்றதாக கூறப்படுகிறது. இவர் பணியாற்றிய காலத்தில் கணீர் குரலில் பாடும் பாடகராகவும் நிகழ்ச்சி தயாரிப்பாளராகவும் நிகழ்ச்சி கட்டுப்பாட்டாளராகவும் அச்சு வடிவில் வெளிவந்த வானொலி மஞ்சரி சஞ்சிகை ஆசிரியராகவும் சிறந்த பயிற்றுனராகவும் திறமைமிக்க நிர்வாகியாகவும் செயல்பட்டுள்ளார். மேலும் பாராளுமன்றத்தில் மொழிபெயர்ப்பாளராகவும் எக்ஸ்ரே கதிரியக்க வல்லுநராகவும் பன்முக ஆளுமை கொண்ட இவர் 1999 ஆண்டு மார்ச் மாதம் 28ஆம் தேதி அமரத்துவம் அடைந்தார். தனது வாழ்க்கையினை முழுமையாக அர்ப்பணித்து ஈழத்து மெல்லிசை வளர்ச்சிக்காக பாடுபட்டார்.
ஈழத்தின் தனிச்சிறப்புகளையும் அழகியலையும் மிக லாவகமாக இசை வடிவத்திலே வெளிக்கொணர்ந்திருந்தார். இலங்கையில் ஆக்க சங்கீதம் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்திய பெருமைக்குரியவர். ஈழத்து மெல்லிசைக்கலையின் ஆக்க முயற்சிகள் அவரது இனிமையான குரலில் உயிர் பெற்று பாமாலைகள், ஈழத்து பாடல்கள், இசைச்சித்திரங்கள், நடன நாடக அரங்குகள் என விரிந்து சென்றன. எஸ்.கே. பரராஜசிங்கம் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் முகமாக V.H. Abdul Hameed, C. Natarajasivam, K.S. Balachandran ஆகியோர் ஒன்றிணைந்து அவர் பாடிய மெல்லிசை பாடல்களை திரட்டி பேழைகளாக மாற்றி பாராட்டு விழா ஒன்றினை ஏற்பாடு செய்து அவ்விழாவில் ஒலி ஓவியம் என்னும் பெயரில் வெளியிட்டனர். பின்னர் அது கனடாவில் குளிரும் நிலவு என்னும் பெயரில் அருவி வெளியீடாக குறுந்தட்டில் வெளிவந்தது. அமரர் பரராஜசிங்கம் அவர்களின் தன்னலமற்ற வானொலி சேவைக்காக சர்வதேச உண்டா விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார். அவரது பூத உடம்பு அழிந்தாலும் அவரது நாமம் இலங்கை வானொலியின் தமிழ்ச் சேவை வரலாற்றில் அழியா இடம்பெறும் என்பதில் ஐயமில்லை. குறிப்பு: இக்கட்டுரை கடந்த வருடம் BH Abdul Hameed அவர்களால் எழுதி வெளியிடப்பட்ட வானலைகளில் ஒரு வழிப்போக்கன் அன்பு அறிவிப்பாளரின் அரை நூற்றாண்டு அனுபவ பதிவு என்னும் நூலையும் அமரர் எஸ்.கே. பரராஜசிங்கம் அவர்களுடன் ஈழத்து மெல்லிசைத் துறையில் இணைந்து பயணித்தவரும் அவரது உறவினரும் யாழ் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தருமாகிய என். சண்முகலிங்கம் அவர்களுடன் தொடர்பு கொண்டு பெற்ற தகவல்களையும் ஆதாரமாக கொண்டு எழுதப்பட்டது. நன்றி, வணக்கம்.